ஹலோ மக்களே, நம்மளோட பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு நம்ம மீனா, அப்புறமா வந்து ராஜி, அப்புறம் வந்து தங்கமயில் இவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த அரசி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. எப்படி கல்யாணம் ஆச்சு அப்படின்னா, அந்த குமார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து யாருக்குமே தெரியாமல் வந்து தாலி கட்டிட்டாரு. அது அவங்க வந்து நாலு பேருமே நின்று ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோ வந்து போட்டிருக்காங்க. நாலு பேர் கழுத்துலேயுமே வந்து தாலி இருக்குது. அதை வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சீரியலில் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரில. பயங்கர ஃபைட்லாம் போகும் போல் அப்படி தான் தோணுது. நம்ம பாண்டியன் தெரிஞ்சதுன்னா வந்து பயங்கரமாக ஏற்ற வீட்டுக்கு சண்டை வரும். ராஜியோட வீட்டுக்கும் அப்புறமா கதிர் வீட்டுக்கும் பயங்கரமாக சண்டை வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த குமார் வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு. தாலி கட்டினதுக்கப்புறமா ராஜி வந்து சாரி அரசி வந்து அவங்க வீட்டுக்கு போய் தான் ஆகணும். அப்போ அங்கே போயிட்டு என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது பெரிய பெரிய விஷயமா இருக்குது. அரசி அவங்க போனாங்கன்னா அவங்க மாமா ஒய்ஃபெல்லாம் நல்லா பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் பாண்டியன் வந்து என்ன செய்வார் அப்படிங்கிறது பயங்கரமாக ஃபைட் பண்ணுறதுக்கான பாண்டியன் ஸ்டோர் கொஞ்சம் பரபரப்பாக போகும் அப்படின்னு சொல்லி தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குன்ட்டு.